உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்க உள்ள நிலையில் பக்தர்கள் வருகைக்கு இடையூறாக அமைந்திருந்த கடைகள் அகற்றப்பட்டுள்ளன. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், இது தொடர்பான முழு விவரங்கள்.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில உலக புகழ்பெற்ற இந்த மாதா பேராலயம் உள்ளது. மாதா பேராலயத்தின் திருவிழா என்பது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்க இருக்கிறது. இந்த நிலையில லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவிழாவுக்கு வருவார்கள் என்பதால் அந்த பாத யாத்திரையாக வரும் பயணிகளுக்கும் இந்த பக்தர்களுக்கும் இடையூறு உள்ள கடைகளை அகற்றுவதற்கு வேளாங்கண்ணி பேரூராட்சி நிர்வாகம் முடிவெடுத்தது. அதன்படி வேளாங்கண்ணி பேரூராட்சி அதிகாரிகள் இன்றைக்கு இந்த வேளாங்கண்ணி நகர் முழுவதும், குறிப்பாக கடற்கரை சாலை, வேளாங்கண்ணி பேராலயம் எதிரே உள்ள சாலையில், அதாவது ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கடைகளை அகற்றும் பணியை தொடங்கினார். இதற்காக ஜேசிபி இயந்திரத்தை வரவழைத்து பேராலயம் வழியாக செல்லும் கடற்கரை சாலை, ஆரியநாடு தெரு போன்ற பகுதிகளில் அந்த அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில வேளாங்கண்ணி பேரூராட்சி, நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை மற்றும் அந்த ஊழியர்கள் இணைந்து ஈடுபட்டனர். குறிப்பா இதுல இந்த மெழுகுவர்த்தி கடைகளை, பழக்கடை, ஜூஸ் ஸ்டாலு, சிற்றுண்டி உள்ளிட்ட கடைகள் வந்து அதிக அளவுல அந்த பாத யாத்திரையர்கள், அந்த பக்தர்கள் வரும் பகுதிகளெல்லாம் வந்து அந்த இடத்தை ஆக்கிரமித்து இருந்தது. எனவே அந்த பகுதியில் இருந்த கடைகள் எல்லாம் தற்போது அகற்றப்பட்டன. அந்த தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து கடைகள் அகற்றப்பட்டதால் வந்து அதிகாரியிடமும் போலீசாரிடமும் அந்த பகுதியில் இருந்த சிறு கடை வணிகர்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருவிழாவுக்கு பின்னர் வைத்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். அதன்படி வந்து செய்தி தருவாக உத்தரவு அளித்ததை தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து தற்போது இந்த கடைகள் அகற்றும் பணி என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.